ஒரு காலத்துல ஒரு சிறு குட்டி பையன், பேரு வெற்றிவேல். ஆனா அவன் வளர வளர அவன் பேருக்கும் அர்த்தத்துக்கும் ஒரு உறவுகள் தான் உருவாச்சு. இந்த கதை அவனோட உயிருக்குள்ள ஒளியா இருக்கும் முருகன் பக்தி பத்தி, அவன் அனுபவிச்ச ஆறு படை வீடு அற்புதங்களை பத்தி பார்க்கலாம். திருச்செந்தூர் கடலின் கண்ட துணை. வெற்றிவேலின் அப்பா ஒரு மீனவன். திருச்செந்தூர் பக்கத்துல இருக்கிற ஒரு சிறு கிராமம். கடலின் கரையில் அர்ச்சனையும் தீபமும் வச்சு அப்புறம்தான் மீன் பிடிக்க போவார். குட்டி வெற்றிவேல் அப்பா கூட போன முருகன் கோயில் பார்க்கும் போய் நிற்கிறவன். அந்த கடற்கரை கடல் அலை ஓசையும் தீப ஒளியும் கொண்ட முருகன் சந்நிதி, அதுதான் அவனோட பக்தியின் தொடக்கம். முருகா, உன் வேல் என்னை காக்கட்டும்னு சொல்ல ஆரம்பிச்ச அவன் ஒரு நாள் அவர் கையில் ஒரு சின்ன வேல் கீச்செயின் வந்துச்சு. அப்பா கொடுத்த கிஃப்ட். அதுதான் அவனோட உயிர். திருப்பரங்குன்றம் கல்யாண கண்ட கதை. அவன் ஸ்கூல் கட்டி முடிக்கும் நேரத்துல ஒரு துன்பம் வந்தது. அப்பா கடல்ல அழிந்து போனார். அம்மா அமைதியில அழுகிற மாதிரி இருந்தா. வெற்றிவேல் குழப்பமாக இருந்தாங்க. மாறாம கோயில்கிட்ட ஓடினான். திருப்பரங்குன்றத்துல பக்கம் அம்மா வீட்டுக்காரங்க போய் இருந்த நேரத்துல கோயில்ல நடந்த கல்யாண உற்சவம் அவனை அழைத்தது. முருகன் தெய்வானை கல்யாணம் உண்மை பத்தி சொல்லும் அந்த கதை. அவன் லைஃப்ல ஒரு வேல் தேடி போறான். பழனி பழம் நீயப்பா. கல்லூரி சீட் மிஸ் ஆன அப்புறம் ஒரு ஃப்ரெண்டு சொன்னான், பழனி போக வேண்டியது தானே. ஒரு சூட்கேஸும் ஒரு வேல் கீச்செயினும் வச்சுட்டு அவன் பழனி கோச்சில் போயிட்டான். மலை ஏறின நேரத்தில் கால் வலிக்குதுன்னு சொன்னான். ஆனால் முருகன் பாதம் நினச்சி ஏறினான். சந்நிதியில் ஒரு பழைய பூசாரி சொன்னார், முருகன் சொன்ன வார்த்தை பழம் நீயப்பா, நீதான் உன் வாழ்க்கையை உருவாக்கணும். அதுதான் அவனோட டேர்னிங் பாயிண்ட். கான்ஃபிடென்ட் வந்தது. எக்ஸாம் முடிச்சு காலேஜ் ஜாயின் பண்ணான். சுவாமிமலை கணனத்தில் ஒரு வேல். பழனி பின்பு சுவாமி மலையில் ட்ரைனிங்க்கு போய் இருந்த நேரத்தில் ஒரு பட்டிமன்றத்தில் பார்ட்டிசிபேட் பண்ணேன். Topic faith versus fate. அவன் முருகனை பற்றி பேசின மாதிரி யாரும் பேச முடியல. ஜட்ஜஸும் ஷாக் ஆயிட்டாங்க. ட்ராஃபி கிடைத்தது. ஆனால் அந்த நேரத்தில் அவன் பேசினது கணன வேல் தான் என் டீச்சர். சுவாமி மலையில் முருகன் சிவாவுக்கு கணனம் சொல்லுன கதை. நானும் தான் உண்மையை புரிஞ்சுக்கினேன். அனைத்துக்கும் மேலே கணனம் தான் தானே உருவாக்கின பக்தி. திருத்தணி சமாதானத்தில் கிடைக்கும் சத்தியம். வேலை pressure, family problem, mind overloaded. அதுக்குள்ள ஒரு நேரத்தில் லைஃப் ரொம்ப வழியாக போன மாதிரி இருந்துச்சு. அவன் அமைதியில் போயிட்டான். அப்போ தான் ஒரு ட்ரிப்பில் திருத்தணி போகிற பிளான் வந்தது. மலை மேலே போகும்போது உடனே மலை பக்கம் போன உடனே கோயில் ஓசை, சந்தன வாசம், அவன் மனசுல ஒரு அமைதி, ஒரு மெசேஜ் கேட்ட மாதிரி. சமாதானம் இல்லாத மனசுல முருகன் உருவம் கிடைக்காது. அதனால தான் அமைதி கிடைக்கும் முருகன் படை வீடு திருத்தணி. பழமுதிர்ச்சோலை அரும்பெரும் ஜோதி. கடைசியா ஒரு தீப பெயின். அம்மா ஹாஸ்பிட்டல்ல டாக்டர் ஹோப் இல்லைன்னு சொன்னாங்க. ஆனா அவன் கையில இருந்த வேல் கீச்சேன் டைட்டா புடிச்சிட்டு பழமுதிர்ச்சோலைக்கு போறான். அந்த ஃபாரஸ்ட்டை பத்தி பலர் சொல்லுவாங்க, முருகன் இங்க வள்ளி கூட இரு. கோவிலுக்குள்ள போனப்போ பாட்டு கீழே நடந்துச்சு. அரும் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை. அம்மா ரெக்கவர் ஆனதும் அவன் அழுதான். ஆஹா முருகா, ஆறுபடை வீடு எல்லாம் அவனோட வாழ்க்கையில போற படி மாதிரி கடவுள் கூட வந்த மாதிரி இருந்தது. இந்த கதை ஒரு கதை இல்லை, இது ஒரு அனுபவம். வேல் கூட வளர்ந்த ஒரு உயிரின் பயணம். முருகன் ஒரு கடவுள் மட்டும் இல்லை, அவர் ஒரு வழி, ஒரு உறுதி, ஒரு கணன. வேல் காக்கட்டும் என்று சொல்லி வாழ்ந்து அனைவரையும் ஒரு நாள் உண்மையிலும் அருளிலும் உருவாக்குவோம். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோகரா. இதுதான் ஒரு நினைவுடன் உருவான நிஜம். இந்த மாதிரி கதைகளுடன் இனிமேல் சந்திப்போம். இது நிஜமும் நினைவும்.